எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய பலனினை கொடுக்கக்கூடிய மாந்திரீக தகவல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வகையில் மிகவும் பயனுள்ள ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் வருகிற 8ஆம் தேதி இந்திய நேரப்படி இரவு 9:12 தொடங்கி இந்த கிரகணத்தினுடைய உச்சமாகப்பட்டது இரவு 11:47 நிமிடங்களுக்கு ஏற்பட்டு பிறகு கிரகணம் நள்ளிரவு 2:22 நிறைவு பெறுகிறது. இந்த கிரகணம் இரவு ஏற்படுகிறது இந்தியாவில். அதாவது கண்ணுக்கு தெரியாத கிரகணம். ஸோ தெரியாத கிரகணத்திற்கு எந்த விதமான தோஷங்களோ பரிகாரங்களோ தேவையில்லை. இருப்பினும் உலகத்தின் பிதாகாரகன், உலக உயிரினங்களின் தந்தை என்று சொல்லக்கூடிய, மந்திரங்களின் தெய்வம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் கிரகண பாம்பால் விழுங்கப்படுவது உண்மை. அது நம்மளுடைய கண்ணுக்கு தெரியல. பாதகங்கள் எதுவும் இல்லை, தோஷங்கள் எதுவும் இல்லை என்றாலும் அந்த கிரகண சமயத்துல ஏற்படக்கூடிய அந்த கதிர்வீச்சுகள், அந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் நம்ம நாட்டில் இல்லைனாலும் எங்கேயோ ஒரு இடத்துல ஏற்படுது. ஸோ அந்த கிரகணம் விழுங்கக்கூடிய அந்த சமயத்துல நாம சில பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரம், தோஷ பரிகாரம் நான் சொல்லலை, ஆன்மீக நல்ல பரிகாரங்களை செய்யும் பொழுது நமக்கு எக்கச்சக்கமான நன்மைகள் கிடைக்கிறது. அதை பற்றித்தான் நான் ஒன்றன் பின் ஒன்றாக லைனாக போட்டுட்டே வரேன். பல பேர் கேட்குறீங்க, இது நாம செஞ்சா நம்மளுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும், முதல்ல பலன் கிடைக்குமா அப்படின்னுட்டே பல பேர் கேட்குறாங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. மாந்திரீக சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது என்றால், சாதாரண நேரங்களில் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கும் பரிகாரங்களுக்கும் வெறும் 100 மடங்கு பலன்கள் தான் இருக்கு. அதே நேரத்துல நீங்க இந்த கிரகண சமயத்துல ஒரு மந்திரத்தை சொன்னாலோ அல்லது பரிகாரங்களை செய்தாலோ அல்லது ஒரு எந்திரத்தை எழுதி அதற்கு உருவேற்றினாலோ அதற்கு கோடி மடங்கு பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஸோ உங்களுக்கு இந்த மந்திரம் சம்பந்தப்பட்ட சகல விதமான விஷயங்களுக்கும் பல அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடியது சூரிய கிரகணம் தான். அதில் டவுட் இல்லை. இதுல சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ரெண்டு இருக்கு. ஆனா சந்திர கிரகணத்தை விட மந்திர உச்சாரணங்களுக்கு சூரிய கிரகணம் தான் மிக இம்பார்ட்டண்டா பார்க்கப்படுது. ஏன்னா கிரகங்களின் காரகத்துவத்தின்படி மந்திரங்களின் அதிபதியான கிரகமாக பார்க்கப்படுவது சூரிய பகவான். அதாவது இந்த கேது ராகு ஆகிய பாவகிரகங்கள் வலிமை பெற்றிருந்தா அவங்களுக்கு மந்திரம் இயற்கையாவே வரும். என்றாலும் இந்த மந்திரம் என்று சொல்லும் பொழுது அதற்கு மிக முக்கியமான கிரகம், அதனுடைய ஆதிபத்தியத்தை பெற்ற கிரகம்னா அது சூரியன் தான், அதில் டவுட்டே இல்லை. அந்த சூரியன் கிரகண பாம்பால் விழுங்கப்படும் போது அதிலிருந்து அவர் விடுபடுவதற்காக தன்னுடைய அதீத சக்தியை வெளிப்படுத்துவார். அதனாலதான் பாருங்க, விஞ்ஞானிகளே சொல்லுவாங்க, கிரகண சமயத்துல பார்க்காதீங்க, சூரியனை வெறுங்கண்ணால பார்க்காதீங்க, அதீத பவர் அவர் வெளிப்படுத்துவார், அது உங்களினுடைய கண்களை பாதிக்கும் என்று சொல்லுவாங்க. இது ஆன்மீக ரீதியா என்ன சொல்லப்படுதுன்னா, அப்போ அதிர்வீச்சு, அதிர்வலைகளும் கதிர்வீச்சும் அதிகமா இருக்கும். ஸோ மந்திரங்களை நீங்க சொல்லும் போது உங்களுக்கு அற்புதமான அளவிற்கு பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அதன்படி இந்த வீடியோவில் நாம் ஒரு 2 ஆன்மீக பரிகாரத்தை நான் சொல்கிறேன். முதல்ல உப்பு தாந்திரீகத்தை பற்றி நான் சொல்கிறேன். கல்லுப்பு மகாலட்சுமி குடிகொண்டிருக்கும் 108 பொருள்களில் மிக முக்கியமானது. மகாலட்சுமியின் தாய் வீடு என்று சொல்லப்படுவது கடல். அந்த கடலிலிருந்து கிடைக்கக்கூடிய உப்பு, சங்கு, முத்து, சோழிகள், சிப்பிகள், இது எல்லாமே மகாலட்சுமியின் அனுகிரகம் பெற்றதுதான். ஸோ நாம் அதை முறையாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் பல பலன்களை, பலவிதமான நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ரொம்ப எளிமையானது, அதீத பலன்களை கொடுக்கக்கூடியது நான் சொல்கிறேன். கல்லுப்பை கையில் வச்சுக்கோங்க. ரெண்டு கையிலேயே கல்லுப்பு வச்சுட்டு நீங்கள் சமணங்கால் போட்டுட்டு கிழக்கோ வடக்கோ பார்த்தபடி ஒரு பலகையின் மீதோ அல்லது தரையில் ஒரு துணியை போட்டோ அது மேலேயோ நீங்கள் உக்காந்துட்டு முழு மனசோட இறைவனை பிரார்த்திச்சுட்டு எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உங்களோட கையில் வைக்கப்பட்ட கல்லுப்பு அப்படியே கையை மூடிட்டு ஒரு 10-15 நிமிடங்கள் முழு தியானத்தில் ஈடுபடுங்கள். என்ன கிடைக்க வேண்டும் என நினைக்கிறீர்களோ உங்களுக்கு அது வீடு, வாகனம், பதவி, திருமணம், குழந்தை என்று எதுவாயினும் இருக்கலாம். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கங்க, நம்மளுக்கு எதுவுமே கை கூடலைங்க அப்படின்னு சொல்ற எத்தனையோ விஷயங்கள் இருக்கலாம். அது யாவும் உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் கஷ்டமும் இல்லாமல் கைகூட வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே வேண்டுதலை வைத்து நீங்கள் என்ன பண்ணணும்? பிரார்த்தனை பண்ணணும். இப்படி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் கழிச்சுட்டு ஒரு பக்கெட்டில் தண்ணீரை ரப்பிட்டு அந்த தண்ணியிலே இந்த உப்பு கல்லை கரைச்சிட்டு பிறகு அதை பூச்செடிக்கு அடியில் சுத்தமான இடத்துல ஊற்றிடுங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இதே கிரகண சமயத்தில் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு கண்ணாடி டம்ளர்ல முழுசாக உப்பை கொட்டிட்டு, முழுசாக உப்பை வந்து நிரப்பிட்டு அந்த கண்ணாடி டம்ளரை வீட்டினுடைய நடுப்பகுதியில் வைங்க. ஹாலாக இருந்தால் சென்டர் பாயிண்ட், சென்டரில் வீட்டின் நடுவிலே அதை நாம் வைக்கணும். அந்த கண்ணாடியில் உப்பை கொட்டிட்டு வைக்கணும். இப்படி கிரகண சமயத்தில் வைக்கும்போது என்ன ஆகும்னா, அதீத எதிர்மறை ஆற்றல்கள் உங்களுடைய வீடுகளில் இருக்கலாம், வீட்டை சுற்றியும் இருக்கலாம். அத்தனை விதமான எதிர்மறை ஆற்றலும் அந்த கண்ணாடி மற்றும் அதனுள் வைக்கப்பட்ட உப்பு ஈர்த்து கொள்ளும். இப்படி ஈர்த்த பிறகு நீங்கள் அந்த உப்பு எடுத்துட்டு போயிட்டு நீங்கள் மறுநாள் காலையில் தண்ணியில் கொட்டிடுங்க. இதுதான் மிக முக்கியமானது. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு அதீத நன்மைகள் கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஸோ யாராருக்கெல்லாம் கஷ்டங்கள் என்று இருக்கிறதோ, துன்பங்கள் என்று இருக்கிறதோ, அதிலிருந்து விடுபட வேண்டும், வெளிவர வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறதோ, அவர்கள் அனைவரும், யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவரும் சூரிய கிரகணத்தை, வரும் சூரிய கிரகணத்தை தவற விடாதீங்க. இந்த உப்பு தாந்திரீகம் ஒன்றை வைத்தே உங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு முழு தீர்வினை பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பா செய்யுங்க. இதனை தவிர்த்து மற்றபடி எந்த விதமான தோஷங்களோ, எந்த விதமான பிரச்சனைகளோ, கெடுதல்களோ யாருக்கும் எதுவும் இல்லை. நன்மைக்கு மட்டும் இந்த கிரகண நேரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க, மற்றபடி பயப்படவே தேவையில்லை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஸோ யாராருக்கெல்லாம் கஷ்டங்கள் என்று இருக்கிறதோ, துன்பங்கள் என்று இருக்கிறதோ, அதிலிருந்து விடுபட வேண்டும், வெளிவர வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறதோ, அவர்கள் அனைவரும், யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவரும் சூரிய கிரகணத்தை, வரும் சூரிய கிரகணத்தை தவற விடாதீங்க. இந்த உப்பு தாந்திரீகம் ஒன்றை வைத்தே உங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு முழு தீர்வினை பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பா செய்யுங்க. இதனை தவிர்த்து மற்றபடி எந்த விதமான தோஷங்களோ, எந்த விதமான பிரச்சனைகளோ, கெடுதல்களோ யாருக்கும் எதுவும் இல்லை. நன்மைக்கு மட்டும் இந்த கிரகண நேரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க, மற்றபடி பயப்படவே தேவையில்லை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.